ஹலோ வீவர்ஸ், மேசராசி நேயர்களுக்கு வரப்போகின்ற மார்ச் 14ஆம் தேதி கொடூரமான சந்திர கிரகணமானது வரப்போகிறது. பொதுவாகவே மக்களிடையே கிரகணம் என்று சொன்னவுடனேயே ஒரு விதமான அச்சமானது ஏற்பட்டு விடுங்க. காரணம் என்னன்னா, கிரகணமானது ஏதாவது ஒரு வகையில மனிதர்களுடைய வாழ்க்கையில தாக்கத்தை ஏற்படுத்தி தரக்கூடிய வகையில அமையலாங்க. சில நேரங்கள்ல கிரகணத்தின் மூலமாக நல்லது நடக்கலாம், பல நேரங்கள்ல கிரகணத்தின் மூலமாக மோசமான விளைவுகளையுமே நாம சந்திக்கலாங்க. அதாவது ஜோதிட ரீதியாக பார்க்கும்போது இந்த கிரகணங்கள் அப்படிங்கிறது மிக முக்கியமான நிகழ்வாகவும், இந்த கிரகணத்திற்கு பிறகு பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு தனிப்பட்ட மனிதர்களுடைய வாழ்க்கையிலையும் மிக எதிர்பார்க்காத பல திருப்பங்களையும் சந்திக்கக்கூடிய வகையிலையும் நிலைமையானது மாறக்கூடும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த வகையில தான் மேசராசி நேயர்களுடைய வாழ்க்கையில இந்த ஒரு சந்திர கிரகணத்திற்கு பிறகு நிலைமையானது உங்களுக்கு எப்படி மாறப்போகிறது, தொழில் ரீதியாக ஏதாவது முன்னேற்றகரமான சூழல் இருக்குமா, இல்லை என்றால் தற்போது செய்யக்கூடிய தொழிலையே நம்ம கண்ணும் கருத்துமாக செய்துட்டு வரலாமா, ஏதாவது இன்வெஸ்ட்மெண்ட் இப்போது பண்ணா அதுல நமக்கு லாபமானது கிடைக்கக்கூடுமா, அது மட்டும் கிடையாதுங்க, குடும்ப வாழ்க்கையானது எப்படி அமைய போகிறது, நிதி ரீதியாக கடந்த சில நாட்களாகவே நம்ம கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம் இல்லையா, அது எல்லாமே இனி வரப்போகின்ற நாட்கள்ல உங்களுக்கு நல்லபடியாக கிடைக்கக்கூடுமா, நிதி ரீதியாக இருந்து வந்த பிரச்சனைகள் சாதகமாக முடியக்கூடுமா. அதே போல பார்த்தீங்கன்னா சிலர்கிட்ட பணம் கொடுத்திருந்த அந்த பணமானது நம்முடைய கைக்கு வராமல் இருந்து கொண்டு இருந்துச்சு இல்லையா, அப்படிப்பட்ட அந்த பணமானது இப்போது கைக்கு வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கா, ஆரோக்கியத்துல முன்னேற்றகரமான சூழல் இருக்கா அப்படிங்கிற எல்லா விஷயத்தையும் டீட்டெயிலா தெரிந்து கொள்ளலாம். மேசராசி நேயர்கள் இந்த வீடியோவை பார்த்துட்டு இருந்தீங்கன்னா ஓ முருகா போற்றி அப்படிங்கிற இந்த திருமந்திரத்தை கமெண்ட்ஸ்ல 3 முறை டைப் பண்ணுங்க. சந்திர கிரகணத்திற்கு பிறகு எல்லாமே உங்களுக்கு நல்லதாக நடக்க கொடுங்க. மேலும் இந்த சந்திர கிரகணத்தின் மூலமாக உங்களுக்கு எந்தவித தோஷ பாதிப்புகளும் ஏற்படக்கூடாது அப்படின்னு நினைச்சீங்கன்னா சந்திர கிரகணம் முடிஞ்சதுக்கு அப்புறமேட்டு நீங்க குளிக்கக்கூடிய தண்ணீர்ல இந்த 2 பொருட்களை கலந்து குளித்துட்டு வாங்க. இதன் மூலமாக உங்களுக்கு கிரகண தோஷ பாதிப்புகள் ஏதாவது இருந்தா அது எல்லாமே குறைய ஆரம்பிக்கும். எனவே அந்த 2 பொருட்கள் என்னென்ன, மேலும் ஜோதிட ரீதியாக இந்த கிரகணத்திற்கு பிறகு உங்களுக்கு நேர காலமானது எப்படி அமைஞ்சிருக்கு அப்படிங்கிற எல்லா விஷயத்தையுமே டீட்டெயிலாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். 14/3/2025 வெள்ளிக்கிழமை அன்று தான் இந்த ஒரு இரத்த சந்திர கிரகணமானது ஏற்பட போகிறது. கிட்டத்தட்ட 6 மணி நேரம் இந்த ஒரு கிரகணமானது அன்றைய நாள்ல நீடிக்க போகிறது. காலையில 9:27 மணிக்கு ஆரம்பித்து மாலை நேரம் பார்த்தீங்கன்னா 5:27 மணி வரைக்கும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இந்த கிரகணமானது இருக்க போகிறது. இதனால தான் பார்த்தீங்கன்னா ஜோதிட ரீதியாக பார்க்கும்போது பல எதிர்பார்க்காத கிரகங்களுடைய இடமாற்றங்களும் இந்த கிரகணத்திற்கு பிறகு தொடர்ச்சியாக ஏற்பட்டு கொண்டே இருக்க போகிறது. இதையெல்லாம் வைத்துதான் மேசராசி நேயர்களுக்கான பலன்களுமே பார்த்தீங்கன்னா கணிக்கப்பட்டு இருக்கிறது.
அது மட்டும் கிடையாதுங்க, மார்ச் 31க்குள்ள இதெல்லாம் நிச்சயமாக மேசராசி நேயர்களுடைய வாழ்க்கையில நடந்தே தீரும் என்றும் கணிக்கப்பட்டு இருக்கிறது.
மேசராசி நேயர்களே, மேசராசி அன்பர்களுக்கு உத்தியோகஸ்தர்களாக இருக்கக்கூடியவர்களுக்கு, வேலைக்கு செல்லக்கூடிய பெண்களுக்குமே அலுவலகத்துல தங்களுக்கு உரிய மரியாதையானது கிடைக்கக்கூடிய வகையில நிலைமையானது இருக்க போகிறது.
எனவே இந்த ஒரு சந்திர கிரகணத்திற்கு பிறகு பார்த்தீங்கன்னா மேசராசி நேயர்களுக்கு மதிப்பு மரியாதையும் கிடைக்கக்கூடிய வகையில அமைய போகிறது. இத்தனை நாட்களாகவே நான் செய்த உழைப்புக்கு ஏற்ப ஒரு அங்கீகாரமானது எனக்கு கிடைக்கல, நான் வேலை செய்யக்கூடிய இடத்துல எனக்கு மதிப்பு மரியாதையுமே இல்லை அப்படின்னு ரொம்பவே ஃபீல் பண்ண மேசராசி நேயர்களுக்கு இப்போது உங்களுடைய உழைப்புக்கு ஏற்ப மதிப்பு மரியாதையும் அலுவலகத்துல கிடைக்கக்கூடிய வகையில நிலைமையானது உங்களுக்கு சாதகமான முறையில அமைஞ்சிருக்குங்க. வியாபாரிகளுக்கு சொந்த தொழில் செய்யக்கூடிய பெண்களுக்கும் பார்த்தீங்கன்னா நிச்சயமாக நஷ்டம் ஏற்படாது. கொடுக்கல் வாங்கல்ல மட்டும் கொஞ்சம் கவனமாக இருந்தா போதுமானது. அதாவது நீங்க ஏதாவது வியாபாரம் செய்யக்கூடியவர்களாக இருந்தாலும் சரி, இல்லைன்னா சொந்தமாக பிஸ்னஸ் வச்சு ரன் பண்ணிட்டு இருக்கக்கூடிய ஆண்களாக பெண்களாக இருந்தாலும் சரிங்க, உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இப்போது பெருசா எந்தவித நஷ்டமும் ஏற்பட போவது கிடையாது. இருந்தாலுமே நீங்க யார்கிட்டயாவது பணம் வாங்குறீங்க, இல்லைனா வந்து பணத்தை நீங்க யார்கிட்டயாவது கொடுக்குறீங்க அப்படிங்கிற பட்சத்துல மட்டும் கொஞ்சம் ஜாக்கிரதையாகவும் கவனத்தோடும் இருந்து கொள்ளுங்கள். மற்றபடிக்கு எந்தவித பெரிய பிரச்சனைகளும் ஏற்பட போவது கிடையாது. குடும்ப தலைவிகளுக்கு பண வரவானது கைக்கு தாராளமாக வந்து சேருங்க. ஸோ அதுல எந்தவித பெரிய பிரச்சனைகளும் ஏற்படாது அப்படின்னு சொல்லலாங்க. தாங்க விரும்பிய பொருட்களை வாங்கி கொள்ளக்கூடிய அளவுக்கு பார்த்தீங்கன்னா சூழ்நிலைகளுமே சாதகமான முறையில அமைஞ்சிருக்குங்க. இளம் பெண்களுக்கு தாங்கள் காத்திருந்த வேலை வாய்ப்புகளானது கிடைக்க போகிறது. ரொம்ப நாட்களாகவே படித்து முடித்து என்னுடைய மனதிற்கு பிடித்தமான வேலைக்கு தான் நான் போவேன் அப்படின்னு ரொம்ப நாட்களாகவே ஏங்கிக் கொண்டு இருந்தவங்க தன்னுடைய படிப்புக்கு ஏற்ற வேலைக்கு தான் போகணும் அப்படின்னு இருந்தவங்களுக்கும் இப்போது பார்த்தீங்கன்னா வேலை வாய்ப்பானது கிடைக்க போகிறது. ஸோ இப்போது நீங்க செய்ய வேண்டியது எல்லாமே ஒரே ஒரு விஷயம் தாங்க, தொடர்ந்து முயற்சி பண்ணிட்டே இருங்க. எந்தெந்த கம்பெனியில வேக்கன்சி இருக்கோ அங்கே எல்லாமே பார்த்தீங்கன்னா பேப்பர் போட்டுட்டு நீங்க பார்த்தீங்கன்னா இன்டர்வியூ அட்டன் பண்ணுங்க. நிச்சயமாக பார்த்தீங்கன்னா அதுல செலக்ட் ஆவதற்கான வாய்ப்புகளானது இப்போது சாதகமாக அமைஞ்சிருக்குங்க. எனவே மார்ச் 14ஆம் தேதிக்கு பிறகு இந்த ஒரு விஷயத்தை நீங்க தாராளமாக செயல்படுத்திட்டு வரலாங்க. மேலும் இளம் பெண்களுக்கு பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு மாற்றமானது ஏற்படக்கூடிய வகையிலையும் பார்த்தீங்கன்னா நிலைமையானது அமைஞ்சிருக்குங்க. உங்களுக்கு பிடித்த வேலை வாய்ப்புகள் கிடைத்து உங்களுடைய வாழ்க்கையே உங்களுக்கு பிடித்தமான முறையில மாற ஆரம்பிக்குங்க. தம்பதியர் இடையே விட்டு கொடுத்து செல்ல வேண்டுங்க. ஏனென்றால் சில இடங்கள்ல பாத்தீங்கன்னா நீங்க சொல்றது மட்டும்தான் சரி அப்படின்னு நினைச்சு நீங்க பேசக்கூடாதுங்க. உங்களுடைய பார்ட்னர் என்ன சொல்றாங்க அப்படிங்கிற விஷயத்த கேட்டுக்கிட்டு நீங்களும் பேசுவது நல்லதாக இருக்க கொடுங்க. இது போன்று இருவருமே பாத்தீங்கன்னா மற்றவங்க சொல்லக்கூடிய கருத்துக்களை கேட்டு நீங்க இருவருமே நடந்து கொள்வதன் மூலமாக உங்களுடைய உறவுக்கு உள்ள பாத்தீங்கன்னா இன்னுமே அன்பும் அந்யோன்யமும் அதிகரிக்க ஆரம்பிக்குங்க. அதாவது உங்களுடைய பார்ட்னர் பேசுறதுக்கு நீங்க ஒரு வாய்ப்பு கொடுக்கணும், அதே போல அவங்களுமே உங்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்கணுங்க. இது மாதிரியான ஒரு நல்ல டிஸ்கஷன் இருக்கணும். அப்போதுதான் பாத்தீங்கன்னா அந்த உறவுல பாத்தீங்கன்னா இன்னுமே வந்து ஒரு நல்ல ஆழமானது புரிதலானது உண்டாகும். இதன் மூலமாக இருவருக்கும் இடையே
அன்பும் அந்யோன்யமும் படிப்படியாக பார்த்தீங்கன்னா அதிகரிக்க ஆரம்பிக்கும் அப்படின்னே சொல்லலாங்க. மேலும் கலைஞர்களுக்கு படமானது பார்த்தீங்கன்னா நல்லபடியாக செட் ஆகும். சம்பளமானது அதிகரிக்கும். அதே போல் பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஆரோக்கியமும் பளிச்சிடுங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா உங்களுடைய முக ஆரோக்கியம் இருக்கு இல்லையா, அதற்காக நீங்கள் பார்த்தீங்கன்னா சில ஃபுட்ஸு, டயட்டு இது எல்லாமே ஃபாலோ பண்ணுவீங்க. இப்போது உங்களுடைய முகமுமே ரொம்பவே க்ளோவாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. மனதளவில் சந்தோஷமாக இருப்பீங்க. அந்த சந்தோஷத்துடைய ரிஃப்ளெக்ஷன் பார்த்தீங்கன்னா முகத்திலையுமே தெரியுங்க. முகமுமே பார்த்தீங்கன்னா பல பலன்னு இருக்கும் அப்படின்னே சொல்லலாங்க. மேலும் படிக்கக்கூடிய மாணவர்கள் மாணவிகளுக்கு கல்வியில பார்த்தீங்கன்னா அக்கறை கொள்வீர்கள். எந்த அளவிற்கு அக்கறையோடு படித்து நீங்கள் இப்போது, ஏன்னா இதுக்காக தான் வந்து நீங்கள் இத்தனை வருஷ காலமாகவே படிச்சிங்க அப்படின்னு சொல்லலாங்க. இந்த பப்ளிக் எக்ஸாமில் வந்து நல்ல ஒரு மதிப்பெண் எடுத்தால் மட்டும்தான் பார்த்தீங்கன்னா உங்களால் நீங்கள் எதிர்பார்த்த ஒரு லைஃப் ஸ்டைலை பார்த்தீங்கன்னா அமைச்சிக்க முடியும் இல்லையா? ஸோ அதற்காக பார்த்தீங்கன்னா இனி நீங்கள் ஒவ்வொரு நாட்களுமே படிப்பில் அதிகமாக கவனம் செலுத்திட்டு வர வேண்டுங்க. அப்போது தான் நீங்கள் எதிர்பார்த்த மதிப்பெண்ணையும் பெற முடியும். அதே போல் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து மலையில் இருக்கக்கூடிய முருகப்பெருமானுடைய கோவிலுக்கு சென்று சிவப்பு மலரை வந்து மாலையாக அணிவித்து வழிபாடு செய்துட்டு வர அதீதமான நன்மைகளானது மேசராசி நேயர்களுடைய வாழ்க்கையில ஏற்பட ஆரம்பிக்குங்க. மொத்தத்தில் மேசராசி நேயர்களுக்கு மார்ச் 14ஆம் தேதி இந்த சந்திர கிரகணத்திற்கு பிறகு ஓரளவுக்கு நிலைமையானது சாதகமான முறையில மட்டுமே அமைஞ்சிருக்குங்க. பணத்தை நீங்க கொடுப்பதாக இருந்தாலும் சரி, மற்றவர்கிட்ட இருந்து பணத்தை வாங்குவதாக இருந்தாலும் சரிங்க, அதுல மட்டும் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருந்துக்கோங்க. அதே போல பாத்தீங்கன்னா இப்போதுதான் புதுசா திருமணம் ஆகியிருக்கு அப்படின்னு சொல்லக்கூடிய மேசராசி நேயர்கள் பாத்தீங்கன்னா சில இடங்கள்ல விட்டு கொடுத்து அனுசரணையாக நடந்துக்கோங்க. ஏன்னா உங்களை நம்பிதான் உங்களுடைய பார்ட்னர் எல்லாத்தையுமே விட்டுட்டு வந்திருக்காங்க. ஸோ அவங்களுக்கு எது பிடிக்கும் எது பிடிக்காது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. அதற்கு தகுந்தாற் போல நீங்களுமே நடந்துக்கோங்க. நீங்கள் அவங்களுக்காக இது போன்ற எஃபோர்ட் போட்டு நீங்கள் சில விஷயங்கள் நல்லபடியாக பண்ணும்போது அவங்களுடைய அன்பும் அந்யோன்யமும் இன்னுமே அதிகரிக்குங்க. அதே போல் அவங்களுமே உங்கள் மேலே ஓவராக கேர் எடுத்து உங்களை நல்லபடியாகவும் பார்த்துப்பாங்க. ஸோ வந்து இது போன்று நீங்கள் பார்த்தீங்கன்னா லவ்வை வந்து ஷேர் பண்ணிப்பீங்க. இதனால் உங்களுடைய உறவுமே பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஹெல்த்தியாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. ஸோ மொத்தத்தில் இந்த இரண்டு விஷயங்களில் மட்டும் கொஞ்சம் பார்த்துக்கோங்க, மற்றபடிக்கு பிரச்சனைகள் கிடையாதுங்க. மேலும் இந்த ஒரு சந்திர கிரகணமானது பார்த்தீங்கன்னா மார்ச் 14ஆம் தேதி வெள்ளிக்கிழமை அன்று வருது அப்படின்னு சொல்லியிருந்தோம் இல்லையா? வெள்ளிக்கிழமை வந்து மாலையில் பார்த்தீங்கன்னா ஒரு 6 மணிக்கு மேலே வந்து கிரகணம் முடிஞ்சிருதுங்க. கிரகணம் முடிஞ்சதுக்கு அப்புறமேட்டு உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய அனைவருமே கட்டாயமாக குளிக்க வேண்டுங்க. மேசராசி நேயர்களாகிய நீங்கள் கட்டாயமாகவே குளிக்க வேண்டும். இல்லைங்க நான் காலையிலேயே குளிச்சுட்டேன் அதனால நான் திரும்ப குளிக்கல அப்படின்னு சொல்லாதீங்க. கிரகணம் முடிஞ்சதுக்கு அப்புறமேட்டு காலையில் நம்ம குளிச்சிருந்தாலும் சரி, கிரகணம் முடிஞ்சதுக்கு அப்புறமேட்டு இன்னொரு முறை குளிச்சுக்கோங்க. இதனால கிரகண தோஷ பாதிப்புகள் ஏதாவது இருந்தா அது எல்லாமே விலக ஆரம்பிக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. தோல் ரீதியாக நமக்கு ஏற்படக்கூடிய சின்ன சின்ன ஆரோக்கிய ரீதியாக வரக்கூடிய பிரச்சனைகள் எல்லாமே நீங்க ஆரம்பிக்குங்க. அதோடு நம்ம மேல இருந்து வந்த கெட்ட சக்திகள் எல்லாமே நீங்க ஆரம்பித்து ஒரு நல்ல பாசிட்டிவிட்டியானது ஏற்படும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதற்கு நீங்க குளிக்கக்கூடிய தண்ணீர்ல கொஞ்சமா கல்லுப்பு மஞ்சளை கலந்து அந்த தண்ணீரை நீங்க
குளித்துட்டு வாங்க. இதன் மூலமாக தான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முழுமையான ஒரு நல்ல நேர்மறை ஆற்றலை பெற்றுக்கொள்ள முடியுங்க. இந்த வழிபாட்டை நீங்கன்னு கிடையாதுங்க, உங்க வீட்டில் இருக்கக்கூடிய அனைவருமே செய்யலாங்க. மேசராசி நேயர்களாகிய நீங்க கட்டாயமாக இந்த கிரகணம் முடிஞ்சதுக்கு அப்புறமேட்டு செய்தே ஆக வேண்டுங்க. அப்போதுதான் கிரகண தோஷம் ஏதும் ஏற்படாது. மேலும் இந்த தகவலை பற்றிய உங்களுடைய கருத்தை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற சுவாரஸ்யமான தகவலை தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.